ஆன்மீகத்தின் வழி நடக்கும் அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நாம் இன்னைக்கு இந்த பதிவில் கும்பராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தின் கிரக நிலைகளால் ஏற்படக்கூடிய பயன்கள் என்ன, அதாவது சாதகமாக என்ன நடக்கும், பாதகமாக என்ன நடக்கும், இது பற்றின முழுமையான தகவலையும் தான் உங்களுக்காக இந்த பதிவில் நாம பார்க்க போகிறோம். இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமையும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கும்பராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்துல கிரக நிலைகள் எப்படி அமைஞ்சிருக்கு, அந்த கிரகநிலை மாற்றம் ஒவ்வொரு நாளுமே ஏற்படும். இந்த மாதத்தின் கிரகநிலை மாற்றம் எப்படி இருக்கு, அதன் மூலம் உண்டாகக்கூடிய பயன்கள் என்ன, அதான் நீங்க எந்த விஷயத்துலலாம் ஜாக்கிரதையா இருக்கணும், எதெல்லாம் உங்களுக்கு நல்லதா நடக்கும் அப்படிங்கறத இந்த கிரகநிலை மாற்றங்கள் யூகிக்கும். இது பத்தின முழுமையான தகவலையும் தொடர்ந்து பார்க்கலாம் வாங்க. கும்பராசி அன்பர்கள் சனி பகவானால் ஆளக்கூடிய ஒரு ராசி. ஏன்னா உங்களோட ராசி அதிபதி சனி பகவான். கும்பம் ராசியை சேர்ந்த நீங்க உங்களோட வாழ்க்கையில வரக்கூடிய இன்னல்கள் தீர சனிக்கிழமையில சனி பகவான் வழிபாடை மேற்கொள்வது உங்களோட வாழ்க்கையில பலவிதமான முன்னேற்றத்தை கொடுக்கும். எல்லா நல்ல விஷயங்களுமே கிடைக்க சனிக்கிழமையில சனி பக சனி பகவான் வழிபாடு கும்பராசி அன்பர்களுக்கு உரித்தான ஒண்ணு. உங்களுக்கு சனி பகவான் பிடிக்கும் என்றாலும் ஓம் சனீஸ்வர பகவானுக்கு போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை மூன்று முறை பதிவிடவும் செய்யுங்க. கும்பராசி அன்பர்கள் ரொம்பவுமே தன்னம்பிக்கை கொண்டவங்களா இருப்பீங்க. மற்றவங்களை மதிக்கிறது, மரியாதையா நடத்துறது, இது எல்லாமே இயல்பாகவே உங்களுக்கு நல்லபடியா வரும். உயர்ந்த சிந்தனை கொண்ட நபர்கள் தாங்க இந்த கும்பம் ராசியை சேர்ந்த நீங்க. உங்ககிட்ட சுதந்திரமான போக்கு அதிகமாகவே இருக்கும். அதே போல தனக்கென தனி வழி வகுத்து அதற்கேற்ப வாழக்கூடியவங்க தான். அதாவது கும்பராசி அன்பர்களுக்கு அவங்களோட வழி தனி வழி அப்படின்னு தான் இருப்பாங்க. சம்பிரதாயம் சாஸ்திரங்களை மதித்து நடக்கக்கூடியவங்க, மற்ற சமூகத்தவரையுமே சகோதர சகோதரி போல பாவிக்கக்கூடியவங்க தான் நீங்க. மற்றவங்களுக்கு இந்த உதவி செய்யறதுல ரொம்பவுமே உங்களுக்கு பிடிச்ச ஒரு விஷயமா இருக்கும். சமுதாயத்தின் மீது அக்கறை உங்களுக்கு ரொம்பவுமே அதிகமாக இருக்கும். ஏழைங்க, ஆதரவற்றவங்க மீது இரக்கம் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். அதே போல எல்லார்கிட்டையுமே ஒற்றுமையோடு பழகக்கூடிய இயல்பு கும்பராசி அன்பர்களுக்கு இயல்பாகவே இருக்கும். மற்றவங்களையுமே தன்னை போல நேசிக்கக்கூடியவங்க தாங்க நீங்க. அமைதி, உலக ஒற்றுமைக்காக பாடுபடுவீங்க. நவீன உலகத்திற்கு ஏற்ப உங்களை மாத்திப்பீங்க. மற்றவங்களோட இணைந்து பாரா பணியாற்றக்கூடியவங்க, தேவைக்கேற்ப தனது புத்தி கூர்மையை பயன்படுத்தக்கூடியவங்க, எளியவர்களுக்கு எளியவராகவும் ஒற்றுமை பா ஒற்றுமைக்காக பாடுபடக்கூடியவர்களாகவும் இருக்கக்கூடிய நபர்கள் யாரு அப்படின்னு பார்த்தா பன்னிரெண்டு ராசிகளையுமே யாரு அப்படின்னு கேட்டால் கும்பராசி அன்பர்களை கட்டாயம் சொல்லலாம். ஏன்னா இந்த மாதிரியான இயல்பு எல்லாம் அவங்களுக்கு ரொம்பவுமே சிறப்பான குணம் அப்படின்னே சொல்லலாம். இதனாலேயே இவங்களை சுற்றி இருக்கக்கூடிய எல்லாருக்குமே பிடிக்கும். ஆனால் உறவுகளால் பெரிதும் பாதிப்படையக்கூடிய ராசியுமே இந்த கும்பராசி தான். எல்லா உறவுகளுமே ஒன்று, எல்லோரையுமே ஒரே மாதிரியான பார்க்கக்கூடிய கண்ணோட்டம்ங்கிறது நிறைய விதத்துல ஏமாற்றத்தை கொடுத்துருக்கும்.
நிறைய உறவுகளை நம்பி பல பின்னடைவு பெற்றிருப்பீங்க. ஆனாலுமே அவங்க மீது உங்களுக்கு கோபமே இருக்காது. சரி, அவங்க அவ்வளோதான் சொல்லி விட்டுட்டு அடுத்த வேலையை நீங்கள் செய்ய ஆரம்பிச்சிடுவீங்க. மற்றவங்களால் ஏற்பட்ட துன்பத்தை நினச்சிட்டு பெரிதும் உங்களோட வாழ்க்கையில அந்த விஷயத்தை திரும்ப திரும்ப நினச்சிட்டு சோர்ந்து உட்கார மாட்டீங்க. அடுத்தது நம்மளோட வாழ்க்கையில் எப்படி முன்னேறலாம் அப்படிங்கிறத ஃபாலோ பண்ணக்கூடியவங்க தான் கும்பராசியை சேர்ந்த நீங்கள். இவ்வளவு சிறப்பான குணம் படித்து நீங்கள் சனிக்கிழமையில சனி பகவான் வழிபட தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. உங்களோட வாழ்க்கையில பல முன்னேற்றத்தையுமே சனி பகவான் உங்களுக்கு கொடுப்பார். சரி வாங்க, நாம இப்போ உங்களுக்கு மாதத்தின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு, மாற்றம் எப்படி இருக்கு, அதன் மூலம் உண்டாகக்கூடிய பலன்கள் எப்படி அமையும் அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கும்பராசியில் இருக்கக்கூடிய அவிட்டம் மூன்று நான்காம் பாதக்காரங்களும், சதயம் நட்சத்திரக்காரங்களும், பூரட்டாதி ஒன்று இரண்டு மூன்றாம் பாதம் கொண்ட நட்சத்திரக்காரங்களுக்கும் உங்களுக்கு கிரக நிலைகளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசியில புதனும் சனியும், தன வாக்கு குடும்பஸ்தானத்துல ராகுவும் சுக்கிரனும் சூரியனும் இருக்காரு. தைரிய வீரியஸ்தானத்துல சந்திரனும், சுகஸ்தானத்துல குருவும், பஞ்சமஸ்தானத்துல செவ்வாயும், அஷ்டமஸ்தானத்துல கேதுவும் இந்த மாதிரியான வலம் வர போறாங்க. கிரக மாற்றங்கள் அப்படிங்கிறது ஏழாம் தேதி அன்னைக்கு செவ்வாய் பகவான் பஞ்சமஸ்தானத்துல இருந்து ரணருண ரோகஸ்தானத்திற்கும், பத்தாம் தேதி புதன் பகவான் உங்களுடைய ராசியிலிருந்து தனவாக்கு குடும்பஸ்தானத்திற்கும், பதினாலாம் தேதி சூரிய பகவான் தனவாக்கு குடும்பஸ்தானத்திலிருந்து தைரிய வீரிய ஸ்தானத்திற்கும், இருபத்தி ஆறாம் தேதி அன்னைக்கு ராகு பகவான் தனவாக்கு குடும்பஸ்தானத்திலிருந்து மாற்றம் பெற போறாங்க. அதே போல கேது பகவானுமே இருபத்தி ஆறாம் தேதி அன்னைக்கு அஷ்டமஸ்தானத்திலிருந்து கலஸ்திர ஸ்தானத்திற்கும், முப்பதாம் தேதி புதன் பகவான் தனவாக்கு குடும்பஸ்தானத்திலிருந்து தைரிய வீரிய ஸ்தானத்திற்கும் மாற்றம் பெற போறாங்க. இந்த கிரகநிலைகள் இந்த மாதம் இவ்வாறு மாற்றம் நடக்கும். இந்த மாற்றங்கள் தாங்க நமக்கு ஏற்படக்கூடிய நன்மை தீமைகளை யூகிக்கக்கூடிய ஒரு விஷயம். வாக்குறுதி என்பது சத்தியத்திற்கு மேலானது அப்படிங்கிறத உணர்ந்து உண்மையான வார்த்தைகளை இரும்பு கதவையும் உணர்ந்து வாழக்கூடியவங்க தான். அதாவது உண்மையான வார்த்தைகள் இரும்பு கதவையுமே திறக்கும் திறமை இந்த கும்பராசி என்பவர்களுக்கு இயல்பாகவே இருக்கும். இப்படிப்பட்ட இவங்களுக்கு இந்த மாதம் வீடு, மனை, வாகனம் வாங்கும் யோகம் இருக்கு. பூர்வ புண்ணிய சொத்துக்களால் வருமானம் உண்டாகும். எதிரிகளால் இருந்த தொந்தரவுகளை சமாளிக்க கடந்த காலத்துல நிறைய பணத்தை விரயம் செஞ்சிருப்பீங்க. இந்த மாதிரியான நிலைமை அடியோடு அழிந்து போகும். விரயமான சொத்துக்கள் உங்களுக்கு கை வந்து சேரும். கணவன் மனைவி மற்றும் குடும்ப ஒற்றுமை நல்லபடியா இந்த மாதம் மேலோங்கும். உத்தியோகஸ்தர்கள் அலுவலகத்தில் சுமூகமான சூழ்நிலையை காணக்கூடிய யோகம் இருக்கு. உங்களோட வேலைகள் எல்லாத்தையுமே தன்னம்பிக்கையோடு நீங்க செஞ்சு முடிங்க. இதன் மூலம் பணப்புழக்கம் அதிகரிக்கும். தொழிலதிபர்கள் அடுக்குமாடி கட்டிடங்கள் கட்டி விற்பனை செய்யும் தொழிலாதி தொழிலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே இந்த மாதம் ஆதாயம் பெற்று முன்னேற்றம் அடையக்கூடிய யோகம் இருக்கு. பணப்புழக்கம் தங்கு தடையின்றி கிடைக்கும். நிறுவனத்தின் புகழ் எட்டு திக்கும் பரவும்.
கலைத்துறையில் இருக்கக்கூடிய உங்களுக்கு நுணுக்கங்களை அறிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். அது எல்லாமே தகுந்த சமயத்துல நீங்க உபயோகம் செஞ்சு வெற்றி பெறுவதற்கு ஏதுவான சூழ்நிலைகளுமே இந்த மாதமே உண்டாகும். இதனால என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாராட்டுக்களும் கௌரவங்களும் கிடைக்கும். உழைப்பை நீங்க எவ்வளவுக்கு எவ்வளவு அதிகமா போடுறீங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு நன்மை வர முடியும். பெண்கள் அரசு மற்றும் தனியார் அலுவலகத்தில் பணிபுரியக்கூடியவங்களா இருந்தா உங்களுடைய நிர்வாகத்தாலும் உயர் அதிகாரிகளாலும் இடப்படும் கட்டளைகளை கவனமுடன் செயல்படுத்தி வேலையை தக்க வைத்துக் கொள்வதற்கான முயற்சியை நீங்க செய்யணும். அதாவது உங்களோட பணிகளை நீங்க சிறப்பா செஞ்சாலே போதுமான வரை நன்மை. கொஞ்சம் அஜாக்கிரதையா இருக்கிறது எல்லாமே வேலை விஷயத்துல கொஞ்சம் பாதிப்பை ஏற்படுத்திடும். அதனால கவனமா செயல்படுவது நல்லது. அரசியலில் இருக்கக்கூடியவங்களுக்கு மதிப்பும் மரியாதையும் உயரும். போட்டிகளை சமாளிக்கக்கூடிய அளவுக்கு ஆற்றல் பிறக்கும். உங்களுக்கு எதிர்பார்த்த பதவி உயர்வு உண்டாகும். உங்கள் தொண்டர்கள் உங்களுக்காக உழைப்பாங்க, அதுவும் உண்மையா உழைப்பாங்க. அவங்களுக்கான நல்ல விஷயங்களை நீங்க செஞ்சீங்கன்னா இன்னுமே நல்ல ஒரு பெயர் உங்களுக்கு கிடைக்கும். சமூகத்தில் அந்தஸ்தும் கிடைக்கும். எந்த ஒரு சவாலான விஷயத்தையுமே தைரியமா தன்னம்பிக்கையோடு செயலாற்றினால் நன்மை வர முடியும். நீங்கள் நல்ல ஒரு முன்னேற்றம் பிறக்கக்கூடிய அமைப்பு எல்லாமே உங்களுக்கு இந்த மாதம் இருக்கு. உங்களுடைய தொண்டர்களின் மனம் மகிழும்படியான சம்பவங்களை நீங்க செய்யணும். அதாவது அவங்களோட எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செஞ்சாலே நல்லது. எந்த சவாலையுமே தைரியமா தன்னம்பிக்கையோடு சமாளிங்க. எதிரிகளின் தொல்லை அதிகமா இருக்கும் இந்த காலகட்டத்தில். அதனால நீங்களுமே கவனமா செயல்படுவது சிறப்பு. அதுக்கு நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், எந்த ஒரு விஷயமா இருந்தாலுமே அதை திட்டமிட்டு செயலாற்றுவது நல்லதா இருக்கும். எடுத்தமோ கவுத்தமோன்னு எந்த ஒரு வேலையும் செஞ்சிடாதீங்க. ஏன்னா நம்ம எப்போ தப்பு பண்ணுவோம், அதுலேருந்து ஒரு பிரச்சனையை கிளப்பி நம்மளோட பேரை கெடுக்கணும், நம்மளோட மதிப்பு மரியாதை குறைக்கணும் அப்படிங்கிற ஒரு கூட்டம் உங்களை சுற்றிட்டே இருக்கும். அதற்கான வாய்ப்பை நீங்கள் இடம் கொடுக்கவே கொடுக்காதீங்க. எல்லா விஷயத்தையுமே கவனமாகவும் எச்சரிக்கையாகவும், அதுவும் முன்னெச்சரிக்கையாக செயல்படுறது ரொம்பவுமே சிறப்பான பலனை இந்த கும்பராசி அன்பர்கள் பெறக்கூடிய ஒரு வாய்ப்பு ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே போல் ஏதாவது ஒரு விஷயம் தப்பாக நடந்தால் டக்குன்னு கோபம் வரும் இல்லையா, அந்த கோபத்தை மட்டும் குறைச்சிக்கோங்க. கொஞ்சம் அனுசரித்து விட்டு கொடுத்து போகிறது நல்லது. எடுத்துமா கோத்துமான்னு திரும்பவும் சொல்கிறோம், அந்த மாதிரி எந்த வேலையும் செய்யாதீங்க. யோசிச்சு நிதானமாக செயலாற்றுவது சிறப்பு. புதுசாக ஏதாவது ஒரு விஷயம் செய்கிறோன்னு வச்சுக்கோங்களேன், அது உங்களோட வீட்டில் இருக்க எல்லாருக்கிட்டையுமே சொல்லி கலந்து ஆலோசனை செஞ்சுட்டு செய்யுங்க. ஏன்னா அவங்களோட உழைப்பும் சரி அவங்களோட ஒத்துழைப்பும் சரி உங்களுக்கு பக்கபலமாக எல்லா விதத்திலையுமே அமையும். திட்டமிட்டு எந்த ஒரு விஷயத்தையும் செஞ்சால் நன்மையை பெற முடியும் இந்த மாதம் கும்பராசி அன்பர்கள். மாணவர்களுக்கு அதுவும் மருத்துவம், பொறியியல், தகவல் தொழில்நுட்பம் மற்றும் விவசாயம் இந்த எல்லா துறைகள்லையுமே நல்ல ஒரு முன்னேற்றம் பெற முடியும். விரும்பிய துறைகளை எடுத்து படிப்பவர்களுக்கு சிறந்த மதிப்பெண்ணும் கிடைக்கும். ஆசிரியர் மற்றும் பெற்றோரின் அறிவுரைகளை உதாசீனப்படுத்தாம அதன்படி நடந்துக்கிறது நன்மையை மென்மேலும் உயர்த்துவதற்கு ஒரு ஏதுவாக இருக்கும்.
எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலுமே நீங்கள் உங்கள் வீட்டில் சொல்லுங்கள். அவங்க உங்களுக்கு உறுதுணையாக பல விஷயத்தில் இருப்பாங்க. உங்களுக்கு எப்போவுமே பக்கபலமாக ஆசிரியரும் பெற்றவங்களும் இருப்பாங்க. அதனால் தைரியமாக செயல்படக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு இந்த மாதம் இருக்குது. கவனமாக படிக்கணும். எந்த ஒரு தேவையில்லாத விஷயத்துலையும் ஈடுபடாமல் முழுமையாக நீங்கள் பாடத்திட்டத்தில் கவனமாக இருந்தீங்கன்னா முழுமையான மதிப்பெண்ணுமே பெற முடியும் இந்த மாதம். என்ன கும்பராசி அன்பர்களே, இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களோட நண்பர்கள் மற்றும் குடும்பத்தில் இருக்கிறவங்க யாராவது கும்பராசி அன்பர்களாக இருந்தால் அவங்களுக்குமே இந்த பதிவை ஷேர் பண்ணுங்க. நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே கூட வர பெல் ஐக்கானை நீங்கள் கிளிக் பண்ணி வச்சிங்கன்னா நாங்கள் போடுற இந்த மாதிரியான ஆன்மீக தகவல் ஒவ்வொன்றுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலம் வந்தடையும். ஏன்னா நம்மளோட சேனலில் எல்லா ராசி அன்பர்களுக்குமே இந்த மாதத்தின் கிரக நிலைகளால் ஏற்படக்கூடிய பயன்கள் என்ன அப்படின்னு பதிவு செஞ்சுருக்கோம். அதனையும் பார்த்து பயன்பெறுமாறு கேட்டுக்கிறோம். தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நண்பர்களே. நன்றி, வணக்கம்.